தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. ரிஷபராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த ரிஷபராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இப்போ இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் என்ன யோசிப்பீங்க அப்படின்னாக்கா, என்னமா எடுத்த உடனே ஏதோ மந்திரத்தை சொல்லிட்டு இருக்க, எங்கேயாச்சும் பூஜையில உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கியா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒன்னும் இல்லைங்க. இப்போ தலைப்பை பார்த்திருப்பீங்க, ஒரு உறவால உங்க வாழ்க்கை நிலை மாறப்போகுதுன்னு நான் போட்டிருக்கேன். என்னமா உறவு அது? முதல்ல உறவுக்காரங்களால எனக்கு பிரச்சனை தானே, நீ என்ன உறவால என் வாழ்க்கை மாறப்போகுதுன்னு போட்டிருக்க, இப்ப என்ன எல்லாரும் எடுத்த உடனே இந்த தலைப்பு போட்டுட்டே சுத்திட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. அப்படி இல்லைங்க. உறவு அப்படின்னா என்ன தெரியுமா? நம்முடைய முன்னோர்கள் எதுக்காக உறவு அப்படின்னு சொல்றாங்கன்னு தெரியுமா? நம்முடைய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் துணை நிற்க. அதாவது ஒரு விஷயம் வந்து நல்லது நடக்குது அப்படின்னா அதை இன்னும் சிறப்பாக மாத்துறதுக்கும், ஒரு விஷயம் தப்பா நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு தைரியம் சொல்றதுக்கும், நமக்கு அந்த கெட்டதை வந்துட்டு நீக்கி வைக்கிறதுக்கும் துணையா நிற்கிறது மட்டும்தான். சோ அப்படி நல்லதுக்கும் கெட்டதுக்கும் உதவியா வரக்கூடியவர்கள் தான் நம்ம உறவுக்காரவங்க. இப்போ இருக்கக்கூடிய உறவுகள்ங்கிறது இந்த கலியுகத்துல மாறி போச்சு, அதை விட்டுருங்க. ஆனா நான் சொல்லக்கூடிய உறவு கட்டாயம் உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய ஒரு உறவு. குறிப்பா உங்களுக்கு அவர் வந்து எதிரி கிரகம் தான், ஆனா உங்களுக்கு அவரால் எப்பவுமே நல்லது தாங்க நடக்கும். ஏன் சொல்றேனாக்கா, உங்களுடைய அதிபதி வேணா அசுரர்களின் குருவாக இருக்கலாம், ஆனா நான் சொல்லக்கூடிய உறவுங்கிறது தேவர்களுக்கெல்லாம் குரு, குருவிற்கெல்லாம் குரு பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய குரு பகவானால தாங்க ரிஷபராசியுடைய வாழ்க்கை மாறப்போகுதுன்னு சொல்றேன். அது எப்படி என்ன இவரால உங்க வாழ்க்கையில எந்தெந்த மாற்றங்கள் நிகழும் எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அது எப்படிமா என்னுடைய அதிபதி வந்து சுக்கிரன், அவருடைய அமைப்புங்கிறது குரு பகவானுக்கும் சுக்கிர பகவான் தான் ஆகாது, அவரால் எனக்கு நல்லது நடக்குதா நீ எப்படிமா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மைதான், நான் வந்து மறுக்கவே மாட்டேன். அதாவது எப்படின்னா குரு யாருங்க? தர்மம், தியாகம், aanmeegam. சுக்கிரன் சுகபோக வாழ்க்கை, செல்வம், கலை விருப்பங்களை தரக்கூடியவர். இதனால இவங்க இருவருமே வந்து சகஜமான எதிரிகள் தான். பார்வைக்கு வேணா வெளியில வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிக்காரங்க அடிச்சுப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒற்றுமையா தான் இருப்பாங்க. ஆனா நம்ம தான் நம்ம தலைவன் நம்ம தலைவன் சொல்லுவோம் இல்லையா, அது போலதான் சரிங்களா. ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு வந்து மோசமான கிரகமா கிடையவே கிடையாதுங்க. குருவுடைய பாதிப்புன்னு பார்த்தாக்கா சில சமயம் சுக வாழ்க்கை கொஞ்சம் அப்படி தடங்களை கொடுப்பாரு, கடன் சும்மா கொஞ்சம் செலவை இழுத்து விடுவாரு. தவிர்த்து மற்றபடி குருவுடைய பார்வைங்கிறது ஐந்து ஏழு ஒன்பதாம் வீட்டுக்கு நல்ல இடங்கள்ல உங்க வாழ்க்கையில விழுந்துருச்சுன்னா திருமண வாழ்க்கை, பிள்ளை, கல்வி பாக்கியம் எல்லாமே வளர்ச்சி அடையும். இன்னொரு விஷயம் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, குரு அப்படின்னா என்னங்க? முழு சுபகிரகம், நல்லதை மட்டுமே செய்ய தெரிஞ்சவர். சோ இவரால எந்த காலத்திலயுமே ரிஷபத்திற்கு பாதிப்பே வராது. இது வேணா உறுதியா சொல்ல போனா கடகராசிக்கு, அதாவது குருவுடைய உச்சம், உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பெருக்கி தரக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமா கொடுக்குங்க. இதை முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. சுருக்கமா சொல்றேங்க, பகை கிரகம் தான், ஆனாலும் பெயர்ச்சி நல்ல இடத்துல இருக்கிறதுனால அவருடைய அதிர்ஷ்டம், கல்வி, திருமணம், பிள்ளை பெருபாக்கியம் எல்லாமே உங்களுக்கு உச்சத்தை அடைய செய்வார். இதனால இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு முக்கியமா பார்க்கப்படுது. இப்போ ரிஷபராசிக்கு ஒரு கேள்வி இருக்கும், நமக்கு மட்டும் ஏண்டா எப்ப பார்த்தாலும் ஏதாவது கெட்டது நடந்துட்டே இருக்கு, எதை செஞ்சாலும் ஏதாவது ஒரு சிக்கல் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் கேட்டுக்கோங்க, லாஜிக்காவே இருக்கும், நீங்க வந்து பெருசா யோசிக்க வேணாம். ஜோதிடம் தெரியணும்னு கூட அவசியம் கிடையாது. அசுரருடைய குருவான சுக்கிர பகவான் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பெரிய தவம் பண்ணி அசுரர்கள் சாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட ஒரு வரமே வாங்கிட்டு வருவாருங்க, ஒரு மந்திரம், சரிங்களா? அந்த மந்திரத்தை இவங்களுக்காக அவர் வந்து கஷ்டப்பட்டு வாழ்நாள் முழுவதும் எல்லாத்தையும் விட்டுட்டு வாங்கிட்டு வந்து கூட அசுரருடைய செயல்பாடுகள் வந்து சுக்கராச்சாரியருடைய தியாகத்திற்கு ஏதுவானதா இல்லை. சோ அதனால என்ன பண்றார், கோபத்துல இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு பலிக்காம போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவரே வந்து வருத்தப்படுறார், புரியுதுங்களா? உங்களுக்கு அவரே வந்து அசுர குலத்துடைய வளர்ச்சிக்காக நல்லதுக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டு சாகாவரம் தரக்கூடிய மந்திரத்தை கத்துக்கிட்டு வந்தும் கூட இவங்க அதுக்கு ஒபே பண்ணலன்னு தூக்கி போட்டா அதே நிலைதான் ரிஷபத்திற்கு எப்பவுமே வாழ்நாள் முழுவதும். இவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன பண்ணாலும் சரி, குடும்பத்திலையும் சரி, சுத்து வட்டாரத்திலையும் சரி, என்னைக்குமே இவங்களுக்கு ஒரு நிலையான நல்ல பெயர் கிடைக்கவே கிடைக்காது. அது உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்போ ரிஷபராசி அப்படின்னாவே பன்னெண்டு ராசிகள்ல இரண்டாவது ராசி rishabam அப்படின்னாவே நாங்க மண்ணினுடைய தன்மை, சொல், அதாவது நிலைத்தன்மை, உறுதி, சாந்தம்னு சொல்லுவோம். இவங்களை பொறுத்த வரைக்கும் அதிபதி சுக்கிரன். இதோட இவங்களுக்கு ஏங்க காளை மாடு ராசி சின்னமா வந்துச்சு. உழைப்பு, சக்தி, பசியை தீர்க்கக்கூடிய பொறுமை, நிலைத்தன்மை, எப்படி வந்துட்டு ஒரு காளை மாடு இந்த வயலை உழுது விளைச்சலை தருதோ அப்படியே தான் ரிஷபராசிக்காரங்க குடும்பத்துக்காகவும் சமுதாயத்துக்காகவும் தன்னுடைய உழைப்பால வளத்தை சேர்க்கக்கூடியவங்க, நல்லது செய்யக்கூடியவங்க. காளைனாவே என்ன? உறுதி, பொறுமை, வளம். ஆனா இவங்களை யாராவது ஒருத்தவங்க நோண்டிட்டாங்க, இவங்க யாராவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோபப்படுத்திட்டாங்க அப்படின்னா அந்த காளை மாடு மாதிரி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமா இருப்பாங்க, கோபத்தை அதிரடியா காட்டுவாங்க. இப்ப காளை அப்படின்னாவே என்னங்க? நந்தி அப்படின்னு சொல்லுவோம். நந்தி யாருடையது? சிவபெருமானுடைய வாகனம். ஸோ இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து பொதுவாகவே சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவிக்கு பிரியமானவங்க. ரொம்ப நாளா யோசிச்சுட்டே இருந்தீங்கல்ல, நமக்கெல்லாம் யார் இருக்கா, நம்மளெல்லாம் யாருக்கும் பிடிக்காது, நம்ம இப்படியே தான் இருப்போம் போல வாழ்க்கை ஃபுல்லா அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எப்பவுமே ரிஷபராசிக்காரங்க சிவபெருமானுக்கு ரொம்ப ஸ்பெஷலுங்க.
ரொம்ப பிடிச்சமான ராசிக்காரங்க நீங்க. அதாவது சிவபெருமான் எப்படி நந்தியோட இருக்காரோ அதே மாதிரி தாங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு சிவபெருமானுடைய பாக்கியம்ங்கிறது எப்பவுமே கூட நிற்கும். புரியுதுங்களா? பயப்பட வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் மாற்றம் தரக்கூடிய விரதம் மட்டும் நான் சொல்றேங்க. இந்த ரெண்டு விஷயத்த மட்டும் எப்பவுமே ஃபாலோ பண்ணி பாருங்க. ஏற்றம் வந்து தொடர்ந்து இருக்கும், மாற்றம்ங்கிறது வந்துகிட்டே இருக்கும். பிரதோஷம், சோமவார பூஜை இதை பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். இப்ப நீங்க எப்பேற்பட்ட சூழல்ல இருங்க, கடன் பிரச்சனை இருங்க, இல்ல ஏதாவது பெரிய இக்கட்டான சூழலை மாட்டிட்டுருங்க, அதை வந்து சிவபெருமான் கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்களுடைய பிரச்சனை என்ன வேணா இருக்கட்டும், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனையா கூட இருக்கட்டும், தலை போகக்கூடிய ஆபத்தா வேணா இருக்கட்டும், சிவபெருமான் கிட்ட போயிட்டு சிவபெருமானே நீயே துணை, ஓம் நம சிவாய, என்னுடைய கஷ்டம் நஷ்டம் உனக்கு தெரியாம கிடையாது, ஏன் என்னுடைய வாழ்க்கை இப்படி மாறுச்சு, உன்னுடைய பிள்ளை தான் நானு, உனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணியிருக்கேனோ, உன்னுடைய தெய்வ சக்தினால நீதி நேர்மை கடைபிடிச்சிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புல தான் நான் வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்த, அதை நீயே வந்து சரி பண்ணி கொடு அப்படின்னு ஒப்படைச்சிருங்க. இது வந்து முக்கியமா இதை நீங்க செஞ்சே ஆகணும். ரிஷபத்திற்கு மாற்றம் வரணும்னாக்கா சிவபெருமான் கிட்ட உங்க வாழ்க்கையை ஒப்படைச்சிருங்க, அதை அவர் பார்த்துக்குவாருங்க. சிவன் சொத்து குல நாசம்னு சொல்றாங்கல்ல, சும்மா கிடையாதுங்க. சிவபெருமான் கிட்ட உங்க வாழ்க்கையை ஒப்படைச்சிட்டாக்கா அது அவருடைய சொத்து, ஓகேங்களா? உங்க வாழ்க்கை எப்படி காப்பாற்றணும்னு அவருக்கு தெரியும். உங்களை வந்துட்டு அழிக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதை அவர் பார்த்து பாருங்க. ஆனா முழு மனதோடு முழு பக்தியோடு மனசை வந்துட்டு சாந்தமா வச்சுக்கோங்க. சிவபெருமான் கிட்ட உங்களுடைய கோரிக்கையை வைங்க, எல்லாமே சரியாயிரும், பெருசா பாதிப்பே கிடையாது. சும்மா கொஞ்ச நாள்ல படிப்படியா எல்லா பிரச்சனையும் சரியா போயிடும். ஸோ இது வந்து பொதுவா நீங்க வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வத்தை நான் சொல்லிட்டேன். இந்த குரு பெயர்ச்சிங்கிறது ரிஷபராசியுடைய வாழ்க்கை. rishabam அப்படின்னாவே இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இருப்பீங்க, உலகத்துல எங்கேயோலாம் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆண்களா இருக்கலாம், பெண்களா இருக்கலாம், வயதானவங்களா இருக்கலாம், இல்ல குழந்தைகளா இருக்கலாம், இல்ல வந்து திருமணம் ஆகாதவங்களா இருக்கலாம், திருமணம் ஆனவங்களா இருக்கலாம், என்ன வேலை வேலை வேணா செய்யலாங்க. அரசியல் இருக்கலாம், அதிகாரத்தில் இருக்கலாம், இப்படி எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சிங்கிறது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடக ராசிக்குள்ள நுழையிறார். திருமண வாழ்க்கை, உத்தியோகம், பணவரவு, குடும்பம், ஆரோக்கியம் இது எல்லாத்துலயுமே ரிஷபராசிகளுக்கு மேன்மை உண்டாக போகுது. ஜோதிடத்துல குரு பகவான் வந்து ஞானம், செல்வம், ஆனந்தம், திருமணம், பிள்ளை பெரு உயர்வை தரக்கூடிய கிரகமா பார்க்கப்படுறார். சோ இவரால் இந்த விஷயங்கள் எல்லாமே ரிஷபத்திற்கு சிறப்பாக மாறும். இப்ப உங்க ஜாதக கட்டம் இருந்தா எடுத்துக்கோங்க. ரிஷபராசிக்கு லக்ன கட்டம் எங்க இருக்குன்னு பாருங்க. இதுதான் பொதுவா சொல்றேன். பன்னெண்டு ராசிகள்ல இரண்டாம் வீடு rishabam. ஆனா ரிஷபத்திற்கு கணக்குனாக்கா ரிஷபத்திற்கு இந்த ரிஷப ராசி தான் முதல் வீடு. சோ அதுல இருந்து கணக்கிடுறப்போ கடக ராசிங்கிறது மூன்றாம் வீடு, ஓகேங்களா? சோ மூன்றாம் வீடு அப்படின்னா எதை குறிக்கும் அப்படின்னாக்கா தைரியம், தம்பி தங்கை இவங்களுடைய ஆதரவு, பயணங்கள், தொடர்புகள், புதிய திறன்கள், எழுத்து, மீடியா, கலை, வணிக முயற்சிகள் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். குரு அங்க வந்துட்டார் அப்படின்னாக்கா இந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பான வளர்ச்சி கிடைக்குங்க. ஸோ ரிஷப ராசியுடைய வாழ்க்கை நிலையில முதல் விஷயம் திருமண வாழ்க்கை. திருமணம் ஆனவங்களுக்கு குடும்ப உறவுகள் இனிமையாக இருக்கும்.
துணையுடன் பழைய மன கசப்புகள் விலகும். குழந்தைகளுடைய வளர்ச்சியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகம் விரைவில் வந்து சேரும். அதற்கான வாய்ப்புகள் அதிகமா முயற்சி பண்ணுங்க. உத்தியோகத்தில் இருக்கீங்க இல்ல தொழில் இருக்கீங்க, இப்ப முதல்ல உத்தியோகம்ங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்க துறையா இருக்கட்டும் மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பயண வாய்ப்புகள் உருவாகும். புதிய நிறைய விஷயங்களுக்காக திறன்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்கில்ஸ் அதெல்லாம் கத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புண்டு. பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், உங்களுடைய நிலையில உயர்வு உண்டுங்க. ஒரு ஸ்டெப் கட்டாயம் வேலைக்கு போவீங்க. அதே போல பண வரவு சுய முயற்சி மூலமாக நல்ல வருமானம் வரும். வணிகம் செய்றீங்களா, புதிய ஒப்பந்தங்கள், அதே போல கூட்டு தொழில சிறப்பா இருக்கும். சிறிய முதலீடு கூட பெரிய லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்திலையுமே நிதி உதவி கிடைக்கும். ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் இல்லையா? முந்தைய காலத்துல இருந்து சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் கூட இப்ப விலக போகுது. உடல் சுறுசுறுப்பு கூடும். இதனால அதிகமான வேலைப்பளு காரணமா சோர்வு வந்தாலும் அதற்கு தகுந்த மாதிரி ஓய்வும் கிடைக்கும். ஓய்வு கிடைக்கல அப்படின்னாலே நீங்க ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை தேவை. இதை அடுத்து குடும்பம் மற்றும் உடன்பிறப்புகள் பார்த்தரலாமா? சகோதர சகோதரிகள் கிட்ட நல்ல உறவு வளருங்க. நீண்ட நாளுக்கு அப்புறமா பிரிஞ்சிருந்த உறவுகள் எல்லாமே இப்ப தொடர்புல வருவாங்க. ஒரு கல்யாணம், காது கூத்துன்னு சுப நிகழ்ச்சிகள்ல ஒண்ணு சேர போறீங்க. குடும்பத்துல வந்து நிறைய விஷயங்களை வாங்க போறீங்க. புதுசா வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடை வந்து மாத்தி அமைக்கிறது, புதுசா வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, இது எல்லாமே குடும்பத்துல சிறப்பா சாத்தியமாக போகுது. குடும்பத்திலே வந்து நிறைய விஷயங்கள் மேன்மையை கொடுக்க போகுது. குடும்பத்துடைய வளர்ச்சிங்கிறது ஒட்டுமொத்தமா குரு பெயர்ச்சியால வளர போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு நான் ஒரு சில விஷயங்களை சொல்றேங்க, நோட் பண்ணிக்கோங்க. நல்ல வரம் கிடைக்கும். எந்த மாதிரி நல்ல வரன் அப்படின்னாக்கா, நல்ல குடும்பத்தை சேர்ந்த நல்ல மனசு கொண்ட குடும்பத்தை வந்து கட்டி காப்பாற்றக்கூடிய, குடும்பத்துடைய நல்லது கெட்டதுக்கு பங்கெடுத்துக்கக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை துணை உங்க வாழ்க்கையில நுழைய போறாங்க. ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும்ங்க இது வந்து. அதே போல திருமணம் ஆனவங்களுக்கு தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலப்படும், பாசம் அதிகமாகும், குழந்தை பேரு சாத்தியமா வலுப்படுங்க. குழந்தை பேர் ரொம்ப நாளா திருமணம் ஆயிடுச்சுமா, எங்க போனாலும் எந்த டாக்டர் பார்த்தாலும் எந்த பரிகாரம் பண்ணாலும் எந்த கோவிலுக்கு போனாலும் வழி இல்லைன்னு சொல்றீங்களா? இந்த குரு பகவானுடைய பயிற்சிங்கிறது உங்களுக்கு இதற்கான வாய்ப்பை சாத்தியப்படுத்தும். ஓகேங்களா? மனசை வந்து தளர விடாதீங்க. அதே போல பழைய சண்டை சச்சரவு, மன அழுத்தம் எல்லாமே விலக போகுது. இல்லை நீ வேணா நான் வேணா, நீ என்ன நான் என்ன, நீ பெருசு நான் பெருசு, இப்படி கணவன் மனைவி உறவு வந்து சண்டை சச்சரவுலே போனாலும் சரி, காதல் உறவுக்கும் சரி பொருத்தமாகுங்க. பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா கூட சரி, அதே போல் டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னா கூட சரிங்க, திரும்பவும் ஒன்றிணைந்து பழைய எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் விலக்கி வச்சுட்டு புதுசாக வாழ்க்கை தொடங்கக்கூடிய வாய்ப்பு கூட சாத்தியமே. இதோட உத்தியோகம் மற்றும் தொழில் பற்றி சொல்லணும்னா, வேலையில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், மேல் அதிகாரிகள்கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும். வேலையே இல்லை நாங்கள் என்ன பண்ணட்டும், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசு தேர்வாக இருக்கட்டும் முயற்சி பண்ணுங்க, அரசாங்க வேலை நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் தனியார் வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் வந்து சேரும். அரசு வேலைக்கு தயாராக இருக்கீங்களா? குருவுடைய கிருபையினால தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அதிகம். பெண்களா இருக்கீங்களா? உத்தியோகத்தில் சேரக்கூடிய வாய்ப்பு அதிகம். வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, ஊக்கம், பாராட்டு எல்லாமே கிடைக்க போகுது. சொந்தமா தொழில வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா விவசாயிகளுக்கு சொல்றேன் கேட்டுக்கோங்க. தொழில் செய்யறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், வியாபாரங்கள் விரிவாகும்.
பண்ணை விவசாயத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இயற்கை சவால்கள் இருந்தாலும் இறுதியில் நல்ல பலன் கிடைக்கும். சிறிய அளவிலான முயற்சிகள் கூட உங்களுக்கு பெரிய வெற்றியாக மாறும். குடும்பத்துல ஆதரவு அதிகமாகுது. உடன்பிறப்புகள் கிட்ட நல்ல உறவு இருக்குதுங்க. பழைய சண்டை சச்சரவு விலக போகுது. குடும்ப தலைவர்களுக்கு மதிப்பு கௌரவம் உயரப்போகுது. இதை அடுத்து மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் படிப்பிலிருந்து சோர்வு நீங்குது. புதிய பாடங்கள் ஈஸியா புரியுங்க. போட்டித் தேர்வுகளில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். வெளிநாட்டுக்கு கல்விக்காக போறீங்களா, அதற்கான வாய்ப்புகள் இப்ப சாத்தியமே. இதுவே நான் கூலி வேலை செய்யறமா, இதுவரை நான் சொன்னதெல்லாம் பெரிய பெரிய ஆட்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு கூலி வேலை, ஒரு தொழிலாளி, அன்றாட வேலை தேடுறவங்க, வேலை பற்றாக்குறை இருக்கு அப்படிங்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக வேலை பற்றாக்குறை குறையும். வாரத்தில் ரெண்டு நாள் வேலை கிடைச்சாலே பெருசுமா, அதை வச்சு தான் உருட்டிட்டு இருக்கேன். இனி நிலையான வருமானத்துக்கு வழி பிறக்கும். கூலி வேலை செய்கிறவங்களுக்கு கூலி வந்து உயருங்க. கூடுதல் வேலை வாய்ப்பு உருவாகும். தொழில் சங்கத்தில் உங்களுக்கு குரல் ஒலிக்கும், ஆதரவு பெருகும். இதில் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் முன்னால் இருந்த உடல் பிரச்சனைகள் மெதுவாக சரியாகும். மன அழுத்தம் குறையும். உடல் சக்தி அதிகமாகும். வயதானவர்களுக்கு மூட்டு வலி, சுவாசம், ரத்த அழுத்தம் இது எல்லாமே இப்போ சரியாகும். சீரான உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்ப அவசியம். யோகா பண்ணுங்க, நடைப்பயிற்சி பண்ணுங்க, சின்னதாக ஒரு எக்ஸசைஸ், புரியுதுங்களா? அதே போல பண வரவு மறுபடியும் சொல்லிட்டு ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க தலையில எழுதி இருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? வாழ்நாள் முழுவதும் சுயமா உழைச்சா மட்டும்தான் உயர்வு. யாரும் பைசா கொடுத்து உதவுறதுக்கு ஆளே கிடையாதுங்க. இப்ப சிவபெருமான் எடுத்துக்கோங்க. சிவபெருமானுடைய செல்ல பிள்ளைகள் குபேரனுக்கும் சரி லக்ஷ்மி தேவிக்கும் சரி செல்வத்தை அள்ளி கொடுத்தவர், அது வரமா கொடுத்தவர். அவங்க வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வங்களாக மாறியதே சிவபெருமானால தான். ஆனா சிவபெருமான் கிட்ட என்ன இருக்கு? எப்பவுமே காடு மேடுன்னு சுத்திக்கிட்டு இருக்காரு. சொல்ல போனா சுடுகாட்டுடைய தலைவன் கூட சொல்லுவாங்க. மண்டையோட அதெல்லாம் வந்துட்டு கழுத்துல மாட்டிக்கிட்டு இருக்காரு. அவரை கும்பிட்டா அது வந்து பாத்தீங்கன்னா பெருசா வளர்ச்சி ஆகாது, அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒண்ணு கிடையாதுங்க. நம்ம எல்லாரும் பணம் வேணும்னாக்கா குபேரரையும் லக்ஷ்மியையும் விழுந்து விழுந்து கும்பிடுறோம். அவங்களுக்கு வரம் கொடுத்தவரே யாருங்க? சிவபெருமான் தான். ஓகேங்களா? இவர் நினைச்சா ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அவர்கிட்ட வழிபாடு செய்யறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டவுன் கிடையாது, வளர்ச்சி தான் பெறும். ஓகேங்களா? இதோட இதை ஏன் நான் சொல்ல வந்தேன், சுய முயற்சிங்கிறது உங்களுக்கு வரவை கொடுக்கும், முயற்சி பண்ணுங்க. அதே போல குடும்பத்தில் இருந்த நிதி உதவி, பங்கு, பண்ணை நிலம் சார்ந்த வருமானம் எல்லாமே அதிகமாக போகுது. பண்ணை அப்படின்னாக்கா விவசாயிகளை சொல்றேன், ஓகேங்களா? எதிர்பாராத சொத்து பரிசு, சேமிப்பு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. திடீர்னு எனக்கே தெரியாதுப்பா இது என்ன இன்னொருத்தருடைய சொத்து அப்படின்னாலும் திடீர்னு ஒரு சொத்து வந்து சேரும். அது போல ரிஷபராசிக்கு குரு என்ன பண்ணிட்டாரு, பரவாயில்லப்பா நீ ரொம்ப நாளா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க, உன்னுடைய அதிபதி உனக்கு பெருசா வந்துட்டு சப்போர்ட் பண்ணல, நான் உனக்கு பண்றேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த குரு பகவானுடைய பயிற்சிங்கிறது உங்களுக்கு நல்லது செய்யறப்போ நம்முடைய அதிபதி என்ன பண்றாரு அப்படின்னா, அவன் என்ன உனக்கு நல்லது பண்றது, அவனோட பல மடங்கு நான் உனக்கு நல்லது தரேன் அப்படிங்கிறது மாதிரி சுக்கிர பகவானும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்குறாருங்க. ஸோ குரு உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ளஸ்ஸுங்க. அசுரருடைய குருவும் தேவருடைய குருவும் மாற்றி மாற்றி போட்டி போட்டுக்கிட்டு ரிஷபத்துடைய வாழ்க்கையை சீர் பண்ணிட்டு வர போகிறாங்க, சிறப்பாக மாற்ற போகிறாங்க. வாழ்க்கை வளமாக மாறப்போகுது. நீங்கள் வந்து உச்சபட்ச அதிர்ஷ்டத்தை உச்சிக்கே போக போகிறீங்க.
வீடு மற்றும் சொத்து எல்லாமே சேருங்க. வீட்டில் மகிழ்ச்சி தங்கும், வீட்டுக்குள்ள அமைதி இருக்கும். சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வெற்றி கிடைக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. வீடு வாங்குறது, வீட்டை சீர் செய்யறது இதெல்லாம் வந்துட்டு சாத்தியப்படும். இதோட எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் ஒரு சிலது இருக்குதுங்க, நோட் பண்ணிக்கோங்க. யார்கிட்டையுமே அதிகமான எதிர்பார்ப்பு வைக்கக்கூடாது. இது உங்களுக்கான மன அழுத்தத்தை கொடுக்கும். யாரையும் நம்பாதீங்க. அதே போல் உறவுகள் கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. உங்களை தப்பாக புரிஞ்சுப்பாங்க, உங்களை தப்பாக வழி நடத்துவாங்க. உங்களை எப்படி காலி பண்ணுறதுன்னு மட்டுமே அவங்க நோக்கம். பார்ப்பதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாக்கில் தேன் தடவிட்டு பேசுவாங்க, உள்ளுக்குள்ள எல்லாம் விஷம். சொந்தம்னாவே ரிஷபத்துக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகள் தான். முடிவு பண்ணிக்கோங்க. வராங்களா உபசரிங்க, பார்த்துக்கோங்க, செய்யுங்க. ஆனால் அவங்களுக்காக போயிட்டு அதை பண்ணுற இதை பண்ணுறேன்னு போய் உங்கள் தலையை கொடுத்து மாட்டிக்காதீங்க, தலை தப்பாது. திரும்ப சொல்கிற உறவுகள் கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அதே போல் பண லாபம் வந்தாலும் செலவுகள் கூடவே வரும். கடன் வாங்குறது, மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சலுகை கொடுக்கறது இதெல்லாம் மாற்றிக்கோங்க. சரியாக கையாளுங்க. பணம் வந்துச்சா, லாபம் வந்துச்சா, அது எப்படி முதலீடு பண்ணணும், எப்படி வந்துட்டு சொல்ல போனால் நீங்கள் உங்கள் கையில் பணம் இருக்கிறத வந்து வீட்டிலேயே கூட மறைச்சு வச்சுக்கோங்க, தப்பே கிடையாது. ஆனால் அந்த பணத்தை நீங்கள் சரியாக கையாள தெரிஞ்சுக்கணுங்க. உடல் சோர்வு, தூக்கமின்மை, சளி தொல்லை இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் ஆரோக்கியத்திலையுமே அக்கறை வச்சுக்கோங்க. இது மட்டும்தாங்க உங்களுக்கு எச்சரிக்கையாக நான் சொல்கிறேன். மற்றபடி ஒரு பிரச்சனையும் கிடையாது. இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையுமே குருவால சரியாக போகுது. வயதானவர்களுக்கு மன அமைதி கூடும். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இந்த சளி தொல்லை, சோர்வு வரது இதெல்லாம் வருங்க. குருவுடைய கிருபையினால அதுவுமே வந்து பெருசா பிரச்சனையை கொடுக்காது, சரியாயிரும். இதை அடுத்து ரிஷபராசியில அரசியல் துறை இருக்கவங்களுக்கு மக்கள் ஆதரவு அதிகமாகும், எதிரிகள் குறைவாங்க, சமூக மரியாதை, மதிப்பு, பதவி உயர்வெல்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். புதிய கூட்டணி, நட்பு வட்டாரம் இதெல்லாம் அரசியல் துறை இருக்கவங்களுக்கு லாபத்துக்கு உதவி செய்யும். டீச்சரா இருக்கீங்க அப்படின்னாக்கா, குரு அப்படின்னாக்கா கல்விக்காரகனா, இப்ப அறிவை பகிரக்கூடிய துறையில் இருக்கவங்களுக்கு மதிப்பு கௌரவம் உயரும். அதாவது கல்வித்துறையில புதிய பொறுப்புகள், விருதுகள், கௌரவம் கிடைக்கும். அடுத்ததா குடும்ப தலைவனுக்கு குடும்பத்துல சுமைகள் இருந்தாலும் சமநிலையோடு அது வந்து ஹேண்டில் பண்ணிடுவீங்க. கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். வீடு, சொத்து சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் வரும். இப்போ பொதுவா ஆண்களுக்கு சொல்ற வேலை பளு இருக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், புதிய வருமானம் கிடைக்கும். திருமண வயதானவங்களுக்கு நல்ல முயற்சிகள், நல்ல வாழ்க்கை துணை அமையும். பெண்களுக்கு வேலை பார்க்குறீங்களா, பதவி உயர்வுகள் கிடைக்கும், சேலரி வந்து உயர்வாகும், அதாவது சம்பள உயர்வு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை சீராக அமையும். கலை, அழகு, கைவினை சார்ந்த தொழில்கள் இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கு. தொழில் செய்கிற பெண்மணிகளுக்கு சிறப்பாக இருப்பீங்க. போட்டித் தேர்வு, அரசாங்க வேலை தான் என்னுடைய கனவுன்னு நினைக்கிறீங்களா? குரு பகவான் கல்விக்காரகன், நல்ல கான்சன்ட்ரேஷனோட ஃபோக்கஸோட படிச்சிங்க அப்படின்னா நல்ல உயர்வை பார்ப்பீங்க. அரசு வேலையா, காம்படிட்டிவ் எக்ஸாமாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குங்க. முயற்சி பண்ணுங்க. வேலை கிடைக்குதோ இல்லை இப்போ திருமணம் தான் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, திருமணம் தள்ளி போனவங்களுக்கு நல்ல செய்திகள் வரும், பொருத்தமான லைஃப் கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாடு, வியாழக்கிழமைகளை அதிகாலை எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு மஞ்சள் மலர், கடலைப்பருப்பு, வாழைப்பழத்தை நெய்வேத்தியமாக கொடுக்கலாம். அதே போல் ஓம் குரு பகவானை போற்றி போற்றின்னு நூற்றி எட்டு முறை அந்த மந்திரத்தை சொல்லலாங்க. அதே போல் குரு பகவான் அப்படின்னாக்கா கல்விக்காரகன். நான் முன்னாடியே சொன்னேன், இந்த படிப்புக்காக கஷ்டப்படக்கூடிய மாணவர்களுக்கு புத்தகம், பென்சில், நோட்டு புத்தகங்களை தானம் செய்தீங்கன்னா குரு பகவானுடைய அருள்ங்கிறது இரட்டிப்பாக கிடைக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக சுருக்கமாக சொல்றேன், ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானால அதிர்ஷ்டம், வளம், பாசம், செல்வம், aanmeegam எல்லா விதங்களையுமே முன்னேற்றம். இவரால் உங்க குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட நிலை பெறப்போகுது. rishabam அப்படின்னா மற்றவர்களுக்கு ஏளனமா தெரிஞ்சீங்க, இப்ப வந்து மற்றவங்க அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்வை எட்ட போறீங்க, உயர்வாக வாழ போறீங்க. நினைச்சது எல்லாமே நடக்கும், நடக்கிறது எல்லாமே நினைச்சதாவே இருக்கும். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். நல்லது மட்டுமே நடக்கும். நீடித்த நிலைத்த செல்வம் புகழோடு சிவபெருமானுடைய அருள் ஆசிரியரோடு மற்றவங்களுக்கு சிம்ம சொப்பனமாக வாழ போறீங்க. குருவருள் உங்களுக்கு திருவருள் கொடுத்திருக்கு. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.